ஒருவேளை உன்னை வெளியே பார்க்கிறதற்கு உன்னுடைய வாழ்க்கை சுத்தமாக தோன்றலாம். யாருக்கோ பேசுகிறேன், ஆனால் உன்னுடைய இதயம் கரை பிடித்தது, உன் எண்ணங்கள் கரை பிடித்தது, உன் கையின் செய்கைகள் கரை பிடித்தது. அந்த கரை உன்னை போட்டு அழுத்துகிறது. நீ உடுக்கும் போதெல்லாம் அந்த கரை உன் மேல வருகிற போது பார்க்கிறாய், எனக்கு இந்த பாவக்கரை என்னை போட்டு இழுக்குத, என்னை முன்னேற விடாதபடி, தேவனுடைய எதிர்பார்ப்புக்கு தகுந்தாற்படி வளராதபடிக்கு நான் கேட்டு பெற்றுக்கொண்ட வகையெல்லாம் மறக்கடிக்க பண்ணி என் வாழ்க்கையில நோக்கமெல்லாம் ஆக்கி விட்டுத இந்த கரைகள், இந்த குற்ற உணர்வு என்ன போட்டு போட்டு இழுக்குது இழுக்குது என்று சொல்லுகிறாயோ? There are few people here. You are dying every day. Dying every day because of your guilt. தங்கச்சி, நான் உனக்கு பேசுறேன்னு உனக்கு தெரியும். உன் வாழ்க்கையை நிறைய கரைப்படுத்திட்ட, அது உன்னை தூங்க விட மாட்டேங்குது. அது இல்லாம நீ இப்போ உன்னையே ஏமாத்தி வாழ்கிறதற்கும் கற்றுக்கொண்டாய். யாரையோ பார்த்து, இன்னொரு சகோதரியை பார்த்து நீ கற்றுக்கொண்டாய். ஏன்னா அவங்க ஓட்ட உடசல் உனக்கு தெரியும். ஆனா அவங்க பார்க்கறதுக்கு பயங்கர ஆவிக்குரியவங்கள மாதிரி காட்சி அளிக்கிறத நீ பார்த்து அவங்க பாணியிலே நீ நடக்க ஆரம்பித்து விட்டாய். அவங்கள போலவே பேச ஆரம்பிச்சிட்டா. ஆனா உள்ளுக்குள்ள இருக்கிற அவ்வளவு அழுக்கும் வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறை போல மாற்றுவதற்கு அந்த சகோதரி உனக்கு சொல்லிக் கொடுத்து விட்டபடினால நீ இப்போ உன்னையே ஏமாத்தி நானும் நல்லா தானே இருக்கிறேன்னு சொல்ற. ஆனா அவ்வப்போது உனக்குள்ள இருக்கிற அந்த எலும்பு கூடுகளின் வாசனை உன்னை தூங்க விட மாட்டேங்குது. தேவன் இன்னைக்கு உன்னை விடுதலையாக்கும்படியாக வந்திருக்கிறார். உன்னை விடுதலையாக்கும்படியாக வந்திருக்கிறார். தம்பி, உன்னுடைய வாழ்க்கையில பெரிய ஒரு ஊழியக்காரனோடு கொஞ்ச நாள் இருந்ததுனால அவருடைய மாய்மாலத்தை நீ பார்த்த, அவருடைய உள்ளான காரியத்தையும் பார்த்த, அவருடைய வெளியான காரியத்தையும் பார்த்த. I am sorry to say this, but because the Spirit of God says this. அவங்களெல்லாம் ஆண்டவர் உபயோகப்படுத்தலையா? அவங்களுக்கெல்லாம் காசு கொடுக்கலையா? அவங்களுக்கெல்லாம் மேடை கொடுக்கலையா? அவங்களுக்கெல்லாம் புகழ் கொடுக்கலையா? அவங்க வழியில நான் நடந்தானு சொல்லி நீனும் இப்பொழுது அந்த வழியை உனக்கு நலம் என்று தெரிந்து அதில் நடக்க ஆரம்பித்திருக்க. You know where you are and what you are. தேவன் உங்களை விடுதலையாக்கும்படியாக வந்திருக்கிறார். ஏனென்றால் உன்னை குறித்திருக்கிற நோக்கத்தை அவர் நிறைவேற்றித்தான் ஆக வேண்டும். நீ சொல்லுகிறாய், எனக்கு கொஞ்சம் பலம் தானே இருக்கு, எனக்கு கொஞ்சம் பலம் தானே இருக்கிறது, நான் சாதிக்க முடியுமா, நான் சாதிக்க முடியுமா, நான் சாதிக்க முடியுமா என்று சொல்கிறாய். தேவன் தம்முடைய பலத்தினால் உன்னை இடைக்கட்டி உன்னை கையில் எடுத்து, ஹல்லேலூயா, அவர் எதிர்பார்க்கிறதெல்லாம் are you faithful to me, hallelujah, are you having faith என்று கூட கேட்கவில்லை. Are you having faithful heart?
நீ விசுவாசமா இருக்கிறாய் என்று கூட ஆண்டவர் எதிர்பார்க்கவில்லை. அன்னைக்கு ஒரு மனுஷன் வந்தான், ஐயோ ஆண்டவர் என் பிள்ளை செத்தே போயிட்டான், நீர் வர்றதுக்குள்ள செத்து போயிட்டான். ஆண்டவர் கேட்டாரு, விசுவாசித்தால் நீ பெரிய காரியப்பா. ஆண்டவர் நான் என் விசுவாசம் நீங்க பிடிச்சீங்க. I don't have faith, but I will be faithful. எனக்கு ஃபெய்த் இல்லை, ஆனா ஃபெய்த்ஃபுல்லாக இருப்பேன். பக்கத்தில் சொல்லுங்க, எனக்கு ரொம்ப ஃபெய்த் இல்லைங்க, எனக்கு ரொம்ப ஃபெய்த் இல்லை, ஆனால் உண்மையுள்ளவனா இருக்கிறதுக்கு மட்டும் என்னால் முடியுங்க. ஹalleluya, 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 ஹalleluya. உண்மையுள்ளவன் என்று எண்ணி. ஹalleluya. God looks for that. I don't have a big faith. No, no. என்னை பார்த்து சொல்லுவாங்க பயங்கர விசுவாசம் அண்ணனுக்கு. அது அவங்க சொன்னாங்கன்னா அவங்க என்னை பற்றி சரியாக புரிஞ்சுக்கிடலன்னு தான் அர்த்தம். ஆனால் ஒன்று மட்டும் சொல்ல முடியும், நான் என்னை பற்றி சொல்ல முடியும், நான் அவர் சொல்கிறத உண்மையாக நம்புகிறேன், உண்மையாக செயல்படுவேன்னு ஒப்பு கொடுத்துருக்கிறேன், உயிர் போனாலும். ஹalleluya.